அதை தீர்த்து வைப்பதுதான் தந்தையின் கடமை எந்த படம் நிறைய புரட்சி தலைவர் ரசிகர்கள் வந்திருப்பீங்க நினைக்கிறேன் இங்க வாமாத்தியார நடிக்கிறது எங்க வீட்டு பிள்ளை வந்து சூரியாவும் கார்த்தி எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை வாத்தியாரா நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலை உலக மார்க்கண்டே என் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அடிச்சு போடுவாங்க네 நீங்க சின்ன பையன் மாதிரி இருக்கீங்க உங்கள பொது நான் எப்படி அண்ணனனு சொல்றது நரண் குமார் ஐயா சார் நளன் சார் டைரக்ட்னா குமாரசாமி அவர்க டைரக்ட் அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்த்ராஜ் உள்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது பாருங்க நான் தீவிர வாத்தியார் ரசிகன் நான் இந்த படத்துல வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகராக நடிச்சுக்கறே கேட்டார் நான் டைரக்டர்கிட்ட கேட்டு அதை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்க தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி நில்லுங்க டெஸ்ட் டெஸ்ட் இருக்கு அது உட்கார முடியாது நான் சொல்ற டைலாக் எல்லாம் எந்த படத்துல சொல்றேன் சும்மா நடிச்ச கேரக்டரா மாறும் என் தாய் எனக்கு பார் ஊட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஓட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்கிற அளவுக்கு நான் கோழை இல்லடா ஒரு மொழி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன் டேய் நூறு ஆயிரம் லட்சம் பேர் ஒண்ணு கூடி பழைய எடுத்து வந்தாலும் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணை தாண்டா கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தாண்டா அணைக்கும் ஏ உயிர் போனா இது இந்த மண்ணை தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறம் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவருடைய வேர்வை தொழில்கள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் அவர் சொன்னதுல பாதி பேர் கிடைச்சிருக்க உரிமை குரல் படத்துல வர உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு சரி இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கியால சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு வச அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் அவங்க கத்தி எடுத்து வீசிடுவாங்க தலைவர் ஒரு வசனம் என்னை கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறிவைத்தால் வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குடி வைக்க மாட்டேன் மகாரியான மகாராணையரை வீழ்த்துவது சுலபம் என்பதற்கு அதிகாரியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் இது மகாதேவி சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அள வைத்தது வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாலை வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்டீர் ஆரணப்பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழுவார்கள் அவர்களை அழிக்க சொல்லுவார் தளபதி மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் குறித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் முடிவே முடிவேற்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பூண்டேன் புரட்சி பயந்து விடாதீர்கள் இது ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது என்ன நாடாடி என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைவு உண்டு நம்பிக்கை கெட்டவர்கள்

மன்னிக்கணும் நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட இருந்து கர்லாக்கட்டையை வந்து வாங்கினவர் இவர்தான் ஆனா இந்த கர்லாக்கட்டையை கொடுத்தது என்கிட்ட தான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இரு கர்லா கட்டையை வந்து கொடுத்துருக்காதே இப்போ அவங்க பாசேன் சரி அதே கர்லாக்கட்டையை வாங்கின கதை நான் வாத்தியாரை போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோன்னே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அண்ணா ஒன்றும் வேண்டானே எப்போ வேணாலும் உங்களை வர பார்க்குறேன் போகிற அது போதும்னா இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னா ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாது ஒரு தம்பிள்ஸ் கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டு கேட்டேன் ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட்டு தெரியுமா பட்டிக்காட்டு போனேன் அதை இருப்பாரு

வேற யாராச்சும் எடுத்திருந்தாங்கன்னா குபு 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 குபுன்னு எரிஞ்சிருக்கு இது நம்ம ஆளா போன காட்டுக்கு சரிப்பா நம்ம கார்த்திதான்ப்பா ஆயிரத்துல ஒரு உன்னை நடிச்சுட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டேன் பரவாயில்ல நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க ஆமா எதோ ஒரு லவ் சீன் டைலாக் சொன்னா தெரியுமே இங்க வேண்டாம் இல்ல நல்ல சீன் லவ் சீலா நமக்கு அதை பௌ ஆயிரத்துல ஒரு உண்ல புரட்சி தலைவர் எம் புரட்சி தலைவர் ஜெயலதா அவர்களோட பக்கத்து உக்காந்துருப்பாங்க ரெண்டு பேருக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு பிரியம் இருக்கும் பட் ஒரு லேடிஸ்க்கு ஒரு வெக்கம் இருக்கும்ல கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க அப்போ அந்த அலையை அடித்து போட் ஆடும் ஆடுன்னா ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேடம் விழுந்துருவாங்க விழுந்தோன்னே பொல்லார அலை அப்படிம்பாங்க வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை அது வந்து திருமணம் ஆன பிறகு உள்ள பேசுற வசனம் அது கப்பல கடியில ஓகே இல்ல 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 ஐயா வாத்தியார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்க நீங்க இங்க ஒரு சில கேள்விகள் அவரும் கேக்கணும் ராச பக வாங்கு கண்ணே வாங்கு அங்க வரணுமா சார் நீ கண்டு அந்த கண்டு இல்ல சார் சார் தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்கேன் ரொம்ப நல்லா இருக்கேன் உங்க ரசிகர்களுக்கு நல்லா தாங்கနေ இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்தில் தம்பி காட் என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அதை பத்தி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா நீங்க தான் இன்னொரு ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூஸ் ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே அந்த சந்தோஷம் இருக்குண்ண இல்லாட்டினா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோவச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பஞ்ச் டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்க கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாற்றுவார் அதனாலதான் அவர் ஆயிரத்து அண்ணா வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போதுண்ண நான் என் மேஜர் சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதா என்ன அப்படின்ட்டு அழறவன சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனும் சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேல என்னென்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்தில் என்ன பார்த்து நீங்க ரசிக நாயீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிறதானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் நாயிக்குண்ணே அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒன்னு போதுனே எங்களை எல்லாம் வழி நடத்துறக்கு இங்க இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்னே மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு ஒரு என்று போற்றி அது தம்பி பாட்டி விட்டு வைக்கலையா நீ அதும அப்புறம் நான் கொடுத்த அந்த கடலாக்கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ண வச்சிருக்கேன்ன ஆனா கொடுத்தப்போ அந்த கடலாக்கட்டை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்த இப்போ ஐ ஆம் செவன்டி ஒன் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை தூக்கி சுற்றினோம்னா சைடு கலந்துருச்சுன்னா வம்பா போயிடும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேனே தம்பி தப்பிச்சு தப்பில்னு நினைக்கிறேன் எடுத்து சுற்றுனீங்களா படத்தில் சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்டை சுற்றுலாம் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி மிகப்பெரிய உயரத்துக்கு இருக்கணும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டருக்கு பேர் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்களுக்கு இருந்ததுனால தானே தானே சின்ன வயசுலயே ரெண்டு கையே சிரம சண்டை எல்லாம் கட்டிச்சண்டையெல்லாம் அதனால தானே எனக்கு கட்டப்பாவரம் அடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது இந்த நேரத்துல உங்களுக்கு நான் நன்றியை சொல்லிருக்கிறேன் கட்டப்பாவரம் அடிச்சதுக்கு வாஜியாரா தேங்க்யூ வாஜியாரா